Hi, good morning. நம்ம கையில் இப்போ ஒரு செல்போன் இருக்கு. அழகாக இப்படி ஒரு செல்போன் வச்சுருக்கோம். இந்த செல்போன் இயங்கிக்கிட்டே இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? கண்டிப்பாக சார்ஜ் போடணும். லேப்டாப் யூஸ் பண்ணுறோம், அதுக்கும் நம்ம சார்ஜ் போடுறோம். அதே மாதிரி வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு வெளியே போகிறோம், காரு, பைக்கு இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம், பேட்டரி சார்ஜில் இருக்கான்னு பார்க்குறோம். இல்லைனாலும் இந்த எலக்ட்ரிக்கல் வண்டியெல்லாம் நம்ம சார்ஜ் போட்டு தான் வெளியே எடுத்துகிட்டு போகணும். இல்லைன்னா போகிற வழியில் பாதியில் நின்று போயிடும். இப்படி உயிர் இல்லாத இந்த மாதிரி பொருட்கள் நிறைய இருக்கு. அதுகளுக்கே நம்ம சார்ஜ் போடுறோம். நம்ம பாடிக்கும் மைண்டுக்கும் நம்ம சார்ஜ் பண்றோமா? சார்ஜ்னா நம்ம வந்து எனர்ஜி கொடுக்குறோமா? யோசிச்சு பாருங்களேன், நம்ம கொடுக்குறோமா இல்லையான்னு. அப்படி நம்ம வந்து சார்ஜ் பண்ணலைன்னா, நம்ம மைண்டையும் பாடியும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம சார்ஜ் பண்ணலைன்னா கடைசியில் என்ன ஆகும்னா, கொஞ்ச நாள் ஆகும்போது இந்த வாழ்க்கையே போர் அடிச்சு போயிடும். அதுக்கப்புறம் என்னாகும், போர் அடிக்குதுன்னு சொல்லி அசால்ட்டா இருப்போம், தனிமையில இருப்போம். கொஞ்ச நாள் ஆன உடனே நம்ம மேலேயே நமக்கு வெறுப்பு வர ஆரம்பிக்கும். அந்த வெறுப்பு கொஞ்ச நாள் ஆக ஆக அது ஒரு மாதிரி டிப்ரெஷன் மாதிரி கொண்டு போய் விட்டுரும். கடைசியில மென்டல்ங்கிற ஸ்டேஜுக்கு கொண்டு போய் விட்டுரும். ஸோ அதைத்தான் அந்த ஸ்டேஜை தான் மென்டல்னு சொல்றாங்க. இப்போ அந்த மென்டல்ங்கிற ஸ்டேஜ் வராம இருக்கணும்னா அந்த வார்த்தையிலிருந்தே சில அர்த்தங்களை நம்ம எடுக்கலாம், சரிங்களா? மென்டல்னா MENTAL. So இந்த மென்டல்ல ஃபர்ஸ்ட் எழுத்து எம். இந்த ஃபர்ஸ்ட் எழுத்து எம்முக்கு என்ன அர்த்தம்? மெடிடேஷன். நம்ம மெடிடேஷன் பண்ணணும். டெய்லி ஒரு 2 நிமிஷமாவது அமைதியா உட்காந்து மெடிடேஷன் பண்ணணும். நீங்க இறைவணக்கம் சொல்றீங்களோ, இல்ல கடவுள்கிட்ட பேசுறீங்களோ, இல்ல யாருக்கிட்ட பேசுறீங்களோ அது கிடையாது. அமைதியா ஒரு 2 நிமிஷம் ஒரு இடத்துல உட்காந்து மனசை ஒருநிலைப்படுத்தி அமைதியா உட்காரும்போது உங்களுக்கு மனசுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். தினமும் ரொம்ப நேரம் இல்லைங்க, 2 நிமிஷம் பண்ணுங்க. நிறைய பண்றவங்க, தவம் பண்றவங்க எல்லாம் இருக்காங்க, அது நமக்கு தேவையில்லை. அழகா நம்மளை நாம ரீசார்ஜ் பண்ணிக்கிறதுக்கு முதல் எழுத்து இந்த எம்ல இருந்து கிடைக்கிற மெடிடேஷன் தினமும் பண்ணணும். ரெண்டாவது விஷயம் இ. இ தான் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன் நான். ஃபர்ஸ்ட் மெடிடேஷன், ரெண்டாவது இந்த இ. நம்ம பாடி எந்த வேலையும் செய்யாம அப்படியே இருந்ததுன்னு வைங்க, அப்படியே ஒரு மாதிரி ஊதி போய் பார்க்கறக்கே நல்லா இல்லாம கை கால் அசைக்க முடியாம நம்ம வந்து சோர்ந்து போயிடுவோம். அதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் தேவைப்படுது, என்னன்னா எக்ஸசைஸ். நீங்க இதுக்காக பெருசா ஒரு ஜிம்முக்கு போயோ இல்லை வேற எங்கேயோ போயெல்லாம் படிச்சுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்க அழகா நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்ச எக்ஸசைஸ், சின்ன சின்ன எக்ஸசைஸ்களை நீங்க பண்ணாலே போதும். தினமும் நம்ம கையை காலை அசைக்கணும், உடம்பு அசைக்கணும், வளைக்கணும், திரும்பணும். நம்ம உடம்புக்கு ஏதோ ஒரு அசைவு இருக்கணும். அதுதான் வேலை செய்யறோமே அப்படின்னு சொல்லலாம். வேலை வேலைக்காக செய்யும் போது அது எக்ஸசைஸ் ஆகாது. காலையில கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் உங்களுக்காக ஒதுக்கி எக்ஸசைஸ் ஏதாச்சும் பண்ணுங்க. இதுதான் இந்த ரெண்டாவது எழுத்து. மூணாவது எழுத்து என். என்னன்னா என்ன தெரியுமா? Say no to anything. Say no to anything. எதுவா இருந்தாலும் உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள் எதுவா இருந்தாலும் நோன்னு சொல்லிருங்க, வேண்டான்னு சொல்லிருங்க. அதனால கோடி கோடியா நமக்கு என்ன கிடைச்சாலும் பரவாயில்ல, தேவையில்லாத விஷயங்களுக்கு நம்ம நோ சொல்லியே ஆகணும். கண்டிப்பா நோ சொல்லுங்க. எல்லாத்துக்கும் தலையாட்டி எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு கடைசியில வாழ்க்கை பூரா கஷ்டப்படுறதை விட நோன்னு சொல்லி ஒதுங்கிட்டோம்னா அந்த நிமிஷத்தோட அது முடிஞ்சு போயிடும். அடுத்தது டி, MEN பார்த்துட்டோம். அடுத்து டி, ரொம்ப முக்கியமான ஒரு எழுத்து, டாக், ஸ்பீக். பேசிக்கிட்டே இருங்க. நம்ம எந்த அளவுக்கு அதிகமா, அது சொல்லுவாங்க வயதானவங்களை, பட் எல்லாருக்குமே அதுதான், எந்த அளவுக்கு அதிகமா நம்ம வந்து பேசுறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஞாபக சக்தி இருந்துகிட்டே இருக்குமா. பேசாம அமைதியா மௌனமா ஒரு இடத்துல உட்காந்துட்டோம்னா நம்ம மைண்ட்ல இருக்கிற அந்த ஞாபக சக்தி கூட, இருக்கிற விஷயங்கள் கூட மறந்து போயிடும்னு சொல்லுவாங்க. ஸோ மனசு விட்டு பேசுங்க. உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், குடும்ப உறவுகள் இருக்கலாம், யாருக்கிட்டைனாலும் மனசு விட்டு பேசுங்க. பேசுனா பிரச்சனைகள் தீரும், கண்டிப்பாக தீரும். உங்களுக்கு வருத்தம், துக்கம், சந்தோஷம், ஆர்வம், ஆச்சரியம் எது வேணாலும் இருக்கலாம். அதை பூரா நீங்களே வச்சுக்கிறத விட உங்க சந்தோஷத்தை மத்தவங்க கூட பகிருங்க, அவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க. உங்களுடைய வேதனைகள், சங்கடங்கள், துக்கங்கள் இதையெல்லாம் பகிருங்க, உங்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். அதுக்காக எல்லாத்துட்டையும் போய் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க கூடாது. எங்க சொல்லணுமோ அங்கதான் சொல்லணும். ஆனா பேசிக்கிட்டே இருக்கணும். பேசுறதை நிறுத்தினா மனுஷன் ஜடமாயிருவான். அதனால பேசுங்க. அடுத்தது ஏ, அக்செப்டன்ஸ். அக்செப்டன்ஸ் எதுக்கு அக்செப்ட் பண்ணணும்? நமக்கு நல்லது வந்தாலும் சரி, கெட்டது வந்தாலும் சரி, எது வந்தாலும் அது கடவுள் நமக்கு கொடுக்குற ஒரு விஷயம். அந்த விஷயத்தை நம்ம அக்செப்ட் பண்ணி பழகிக்கணும். நம்ம எப்போ எது வந்தாலும் அதை அக்செப்ட் பண்ண பழகிட்டா தான் அதுல இருந்து வெளியே வர்றது எப்படிங்கிறத பத்தியும் யோசிப்போம். நம்ம எதையுமே அக்செப்ட் பண்ணாம எனக்கு எப்ப பாரு இப்படித்தான் புலம்பிட்டே இருந்தோம்னு வைங்க, வாழ்க்கை சந்தோஷமா இருக்காதுங்க. அதனால எது வந்தாலும் ஓகே அக்செப்ட் பண்ணலாம்.
நல்லதா இருந்தாலும் சரி, நமக்கு கெடுதலா இருந்தாலும் சரி, அக்செப்ட் பண்ணி நல்லதுன்னா நமக்கு ஒரு சந்தோஷம், மனதுக்கு ஒரு ஆறுதல் எல்லாம் கிடைக்கும். ஒருவேளை அது கெடுதலா போச்சு, நமக்கு ஒரு நல்ல அனுபவம் கிடைக்கும். உண்மைதானங்க? அடுத்தது எல், கடைசியா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். MENTA வரைக்கும் பார்த்துட்டோம். இது எல். இந்த எல்லுங்கிறது என்ன? லாப்டர், சிரிப்பு, ஸ்மைல், நிறைய சொல்றாங்க அதுக்கு. சரிங்களா? லாப்டர் அது இருந்துருச்சுன்னா வாழ்க்கை எப்பவுமே சந்தோஷமா இருக்குங்க. ஆமாங்க, எப்பவும் சிரிச்சுட்டே இருங்க. நமக்கு மனுஷனா பிறந்துட்ட எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வகையில ஏதாவது ஒரு பிரச்சனைகள், தொல்லைகள், சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும். கடவுள் கொடுத்துட்டு தான் இருக்காரு, பிரச்சனையை மட்டும் கொடுக்கறது இல்ல, அதுக்கான சொல்யூஷனையும் நமக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த பிரச்சனைகளோ மற்றதோ எல்லாமே இருக்குதுன்னு நம்ம எப்ப பாரு சோகமா மூஞ்சியை தொங்க போட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருந்தா நம்மளை பாக்குறவங்க கூட நம்மகிட்ட பேச மாட்டாங்க. அது எப்ப பாரு உம்மனா மூஞ்சி, யாருக்கிட்டையும் பேசாது, அதுகிட்ட போய் யார் பேசுவா அப்படின்றுவாங்க. ஆனா நமக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள், சங்கடங்கள் நமக்கு மட்டும்தான். நாம மத்தவங்க கிட்ட எப்பவும் சிரிச்சுக்கிட்டு அன்பா இருக்கணும். சிரிக்க பழகுங்க. மனுஷனுக்கு மட்டும்தான் சிரிக்கிற அந்த ஒரு பவரை கடவுள் கொடுத்துருக்காரு. சிரிச்சு பழகுங்க, வாழ்க்கை எப்பவும் சந்தோஷமா இருக்கும். உண்மைதானங்க? சிரிக்காத மனுஷன் மனுஷனே இல்லைங்க. சிரிச்சு பார்ப்போமா? எல்லாத்துக்கிட்டையும் சிரிச்சு பழகுங்க. நம்ம வேதனைகள் நமக்கு தனியா இருக்கும். அது எப்படி பூட்டை கொடுத்தா சாவி கொடுக்குறாங்க, பூட்டுக்கு ஒரு சாவி இருக்க மாதிரி ஒரு பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கடவுள் நமக்கு கண்டிப்பா கொடுப்பாரு. அதெல்லாம் சரியா போயிடும், தானா அந்த வழியிலேயே தானா சரியா போயிடும். ஆனா நம்ம அதை நினைச்சு நம்ம சோர்ந்து போய் நம்மளையும் கெடுத்து, நம்ம உடம்பையும் கெடுத்து, மனசும் கெட்டு போய் நம்ம உறவுகள், நம்ம கூட இருக்கவங்க எல்லாரையும் மூடு ஸ்பாயில் பண்ணி நாம இருக்கிறத விட ஜாலியா சந்தோஷமா இருக்கலாம் இல்லைங்களா? என்னோட பாலிசி அதாங்க. நான் எப்பவும் சந்தோஷமா இருக்கணும், சிரிச்சுட்டே இருக்கணும். என்ன சார்ந்தவங்க, என்ன சேர்ந்தவங்க, என்ன நேசிக்கிற எல்லா நல்ல உள்ளவங்களும் எப்பவும் சிரிச்சுட்டே இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசைங்க. சிரிச்சுட்டே இருப்போமா? இப்ப நம்ம பாடியை டெய்லி ரீசார்ஜ் பண்றதுக்கு பழகிக்குவோமா? டெய்லி ஒரு 5 நிமிஷம் யோசனை பண்ணுங்க. நீங்க என்னெல்லாம் பண்ணுனீங்க, எப்படி பண்ணுனீங்க, இந்த நாள் எப்படி போச்சு, அப்படியெல்லாம் சாயந்தரம் உட்காந்து யோசிங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம பாடியை ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். சரிங்களா? எப்பவும் நம்ம பாடி சார்ஜிங்லேயே வச்சிருக்கணும். அப்பதான் நோய் நொடி இல்லாம சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். நாமளும் சந்தோஷமா இருக்கலாம், நம்மளை சுத்தி உள்ள உறவுகளும் நட்புகளும் எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க, நம்மளை பார்க்குறவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க. முயற்சி பண்ணலாமா? சரிங்க, மீண்டும் இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.